Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மகிமைப்படுத்துங்கள் மகிமை அடைவீர்கள். ஆதார வசனம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. கிறிஸ்துவுக்குள் வெற்றி சிறந்தவர்களே, இயேசு மானிடராக இந்த பூமியில் வாழ்ந்தபோது பிதாவை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். அதாவது பிதா தனக்குள் இருப்பதையும் தான் பிதாவுக்குள் இருப்பதையும் வெளிப்படுத்தினார். எப்படி? மக்கள் அற்புத விதமாய் சுகம் பெற்றனர். பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையானார்கள். மக்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். இயேசு சுகம் கொடுத்தார், இயேசு விடுதலை கொடுத்தார், இயேசு பார்வை கொடுத்தார், இயேசுவினாலே முடவர்கள் நடந்தார்கள், ஊமையர் பேசினார்கள். ஆனால் மக்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதைத்தான் இயேசுவும் விரும்பினார், எதிர்பார்த்தார். அதிகாரம் உள்ளவராய் போதித்தார், பிதாவை மகிமைப்படுத்தினார். இயேசு காரியங்களை செய்தார், மக்கள் பிதாவை மகிமைப்படுத்தினார்கள். அதுபோல நாமும் கிரியைகளை செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். நாம் இதை செய்யும் பொழுது எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்கள் இயேசுவை மகிமைப்படுத்த வேண்டும். அதுதான் நாம் அவருக்கு செய்யக்கூடிய மகிமை. யோவான் பதினேழு நாலில் இயேசு இப்படி சொன்னார், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன் என்றார். ஆம், அவ்வளவு தெளிவாக இருந்தார். இன்னும் கல்வாரி பாடுகள் படவில்லை, தன் ஜீவனை கொடுக்கவில்லை. அதற்கு முன்னமே இவைகளெல்லாம் நடக்கப் போகிறது, இதில் சந்தேகம் இல்லாதவராய் சொன்னார். கல்வாரி பாடுகளினால் தேவனை மகிமைப்படுத்தினார். அவமானப்பட்டார், அடித்தார்கள், நிந்தையாய் பேசினார்கள், ஏளனம் பண்ணினார்கள். பதில் ஒன்று சொல்லாமல், பேதுரு சொன்னது போல அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும், பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி மூணு. இதுதான் இயேசு பிதாவுக்கு செலுத்திய மகிமை. பிதா இவருக்கு என்ன செய்தார்? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்னை வாசிங்க. சொல்லப்பட்டபடி, அதனால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இதனால் நமக்கு என்ன? எபேசியர் ஒன்று மூணின்படி நமக்குரிய லாபத்தை காட்டுகிறது. அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எங்கே? கிறிஸ்துவுக்குள். கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது, கொலோசெயர் மூணு ஒன்னை வாசியுங்கள். இவற்றையெல்லாம் இணைத்து பாருங்கள். சகல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வல்லமைகளோடும் கிருபையோடும் இப்போது நமக்குள்ளே ஆவியானவராக இருக்கிறார்.
ஆவியானவர் சகலத்தை பெற்றுக் கொடுக்க ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். ஆவியானவருக்குத்தான் தெரியும் தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தின்படி நம்மை நடத்துகிறார். நாம் விட்டு கொடுக்க வேண்டும். இயேசு எப்படி கிரியைகள் செய்து கீழ்ப்படிந்து தேவ சித்தத்தை செய்து நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டி தேவனை மகிமைப்படுத்தினாரோ அப்படியே நாமும் செய்யும்படியாக விரும்புகிறார். இதற்கு தமது ஆவியையே நமக்கு அருளியுள்ளார். நாமும் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து ஆவியானவருடைய உணர்த்துதலுக்கு கீழ்ப்படிந்து அவரது வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அதன்படி நடந்து சிட்சையை சகித்து காத்திருந்து நம்பிக்கையோடு செயல்படும் போது நாமும் பிதாவை மகிமைப்படுத்துகிறோம். பிதா எப்படி இயேசுவை உயர்த்தினாரோ அப்படியே நம்மையும் உயர்த்தி இவள் இவன் என் பிள்ளை என்று உலகிற்கு காட்ட ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் எதை மகிமைப்படுத்தினாரோ அதையே நாம் மகிமைப்படுத்த வேண்டும். புதிதாக நாம் எதையாவது செய்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாம் என்று முயற்சிக்க வேண்டியதே இல்லை. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ரெண்டு, மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதிமூணு வரை படியுங்கள். நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடம், என் வேலைக்காரன் கொடிய வியாதியாயிருக்கிறான் என்றார். இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அவனோ, நீர் வர நான் பாத்திரன் அல்ல, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று அறிக்கை செய்தான். இவன் யூதன் அல்ல. இயேசு இவருடைய விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார். நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நாளிலேயே அவன் சொஸ்தமானான். அவன் இயேசுவின் வார்த்தைக்குரிய மகிமையை செலுத்தினான். வார்த்தை போதும் என்றான். அந்த வார்த்தையிலேயே வல்லமை உண்டு என்பதை கண்டுகொண்டான். இயேசு அப்படியே சுகம் கொடுத்து உயர்த்தினார். வேதத்தில் எழுதியும் வைத்துள்ளார். மக்களே, ஒவ்வொரு நாளும் இந்த மகிமையின் வார்த்தையை தியானியுங்கள், பேசுங்கள், அப்படியே நடக்கும் என்று எதிர்பாருங்கள், நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள். இதுதான் நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவது. வார்த்தைக்குள் தான் மகிமை இருக்கிறது, வார்த்தைக்குள் தான் வல்லமை இருக்கிறது. இதற்கு பிரதியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்காமல் உயர்த்தாமல் விடவே மாட்டார். அவர் நீதி உள்ளவர். ஆவிக்குரிய மண்டலத்தில் உங்களுக்கு உரியது இணைந்து கொண்டே வருகிறது. நீங்கள் தாழ்மைப்படும் போதெல்லாம், எப்பொழுதெல்லாம் கீழ்ப்படுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தி தேவன் மகிமைப்படுகிறார். நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கும் போது, இதை கர்த்தருக்கென்று பொறுத்து கொள்ளும் போது என் தேவன் மகிமைப்படுகிறார். ஆவியானவரோடு ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படியும் போது கர்த்தர் மகிமைப்படுகிறார். முறுமுறுக்காமல், அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாமல், மௌனமாக என் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லும்போது கர்த்தர் மகிமைப்படுகிறார். அவர் மகிமைப்படும் பொழுதெல்லாம் அவர் உங்களை மகிமைப்படுத்துவார், கணக்கில் வைத்துக் கொள்வார்.
கர்த்தர் ஒருவருக்கு கடனாளி அல்ல. சகலத்தை கணக்கில் வைத்து நீங்களும் உங்களை சுற்றி இருப்பவர்களும் பார்த்து இவர்களுக்கு பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார் என்று சொல்லும்படியாக உங்களை உயர்த்துவார். உங்களை உயர்த்தவே மேன்மைப்படுத்தவே இயேசு உன்னதத்தில் அமர்ந்து சதா காலம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எபிரேயர் நான்கு பதினஞ்சு பதினாறு. உங்களது எண்ணம், பேச்சு, செயல் எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவதாகவே இருக்கட்டும். ஆவிக்குரிய காரியங்கள் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் அவரை மகிமைப்படுத்துவதாகும். ஒன்றும் வீண் போகாது. நூறத்தனையாய் நூறத்தனையாய் உங்களை திரும்பி வந்து சேரும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தேவனுக்கு மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராயிருந்து அவரை மகிமைப்படுத்தி பின் மகிமை அடைந்த இயேசுவே, நீர் மகிமையின் ஆவியானவராக எங்களுக்குள் வாசம் செய்து அப்படியே நாங்களும் உம்மை மகிமைப்படுத்தி இந்த பூமியிலே வெற்றியாய் மகிமையாய் வாழ வைக்கவே வைராக்கியமாய் நீர் இருக்கிறீர். நாங்களும் ஆவியானவரோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்துவோம், மகிமை அடைவோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.